எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை.
ராயன் தமிழ் சினிமாவில் எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்ற தாரக மந்திரத்துடன் தனுஷ் என்ற மூன்றெழுத்தில் தொடங்கிய சகாப்தம். யார் இவர்? இவருடைய தமிழ் சினிமாவின் ராஜநடை பற்றி விவரிக்கிறது இந்த வீடியோ பதிவு. ஜாக் ஸ்பேரோ டைம்ஸ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராயனின் ராஜ பயணம் துள்ளுவதோ இளமையில் தொடங்கியது. ஒல்லியான உருவம், பதினாறு வயது சிறுவன், நடிப்பு கூட என்னவென்றே தெரியாத பருவம் அது. அன்றுதான் தனது ராஜ நடையின் முதல் அடியை எடுத்து வைத்தார் ராயன் தனுஷ். அன்றைய தமிழ் சினிமாவில் ஹீரோக்களிடம் இருந்த வசீகரமோ உடல் பாவனையோ யாதுமின்றி யார் என்ற கேள்வியுடன் தொடங்கிய பயணம் அது. பொதுவாக சினிமா பின்னணி கொண்ட குடும்பத்தில் இருந்து ஒருவர் நடிக்க வந்தால் என்ன விமர்சனங்கள் அவரை சூழுமோ அதே போன்ற விமர்சனங்களுடனும் உருவ கேலியுடனும் அவரது சினிமா வாழ்க்கை ஆரம்பமானது. அன்று துள்ளுவதோ இளமையில் தொடங்கி இன்று ராயன் வரை ஐம்பது படங்களில் நடித்து தனக்கென ஒரு பாதையும் தனக்கென ரசிகர் கூட்டத்தையும் தனது திறமையால் கட்டி எழுப்பினார் தனுஷ். தமிழ் சினிமாவில் மூன்று எழுத்து பெயர் கொண்ட ஹீரோக்கள் வரிசையில் தன்னையும் இணைத்து நடிக்க கூட தெரியாத ஒருவன் இன்று தமிழ் சினிமாவில் செய்யாத சாதனைகளே இல்லை என்ற அளவுக்கு தமிழ் சினிமாவை வியந்து பார்க்க வைத்தவர் அவர். தனது அண்ணன் செல்வராகவனின் இயக்கத்தில் தந்தை கஸ்தூரி ராஜா தயாரிப்பில் வெளியான துள்ளுவதோ இளமை என்ற திரைப்படத்தின் மூலம் நடிப்புத்துறைக்கு அறிமுகமானார் தனுஷ். இத்திரைப்படத்தை தொடர்ந்து தனுஷ் செல்வராகவனின் இயக்கத்தில் நடித்த காதல் கொண்டேன் திரைப்படமும் ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இத்திரைப்படத்தின் மூலமாக தனுஷ் ஒரு சிறந்த நடிகர் என்ற பாராட்டையும் மக்களிடம் பெற்றார். இதன் பிறகு வெளியான திருடா திருடி, தேவதையை கண்டேன் போன்ற திரைப்படங்களின் மூலம் தனது திரையுலக செல்வாக்கை நிலைநிறுத்தி கொண்டார் ராயன் தனுஷ். அதைத் தொடர்ந்து சுள்ளான், புதுப்பேட்டை, திருவிளையாடல் ஆரம்பம், பொல்லாதவன் போன்ற பல திரைப்படங்களில் நடித்து வெற்றியும் பெற்றார். இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் ஆடுகளம் என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் சிறந்த நடிகருக்கான இந்திய தேசிய திரைப்பட விருது பெற்றார் தனுஷ். அதைத் தொடர்ந்து அதே ஆண்டில் மயக்கம் என்ன என்ற திரைப்படமும் த்ரீ என்ற திரைப்படத்திலும் நடித்தார் தனுஷ். இதில் த்ரீ என்ற திரைப்படத்தில் இவர் பாடிய ஒய் this கொலவெறி என்ற பாடல் யூடியூப் இணையதளத்தில் வெளியாகிய சில மணி நேரங்களிலேயே அதிக பேரால் பார்வையிடப்பட்டதால் ஒரே நாளில் தேசிய அளவில் பரவலான கவனம் பெற்றார் ராயன் தனுஷ். இவரது இருபத்தி ஐந்தாவது திரைப்படமான வேலையில்லா பட்டதாரி என்ற திரைப்படம் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெளியாகி வணிக ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் வெற்றி பெற்றது. இத்திரைப்படத்தின் மூலம் விஐபி என்ற வார்த்தை என்றாலே தனுஷ் என்று நினைகூறும் அளவுக்கு இளைஞர்கள் மத்தியில் ஒன்றி போனது அவரின் கதாபாத்திரம். அதன் பின் மாரி, தங்கமகன், கொடி, வடசென்னை, மாரி டூ போன்ற திரைப்படங்களிலும் நடித்தார். அதனைத் தொடர்ந்து வெளியான அசுரன் என்ற திரைப்படம் வெளியான ஒரு மாதத்திற்குள் நூறு கோடி ரூபாய் வசூலித்ததன் மூலம் நூறு கோடி வசூலித்த நடிகர்கள் பட்டியலில் இடம்பெற்றார் அவர்.
அதனைத் தொடர்ந்து வந்த கர்ணன், திருச்சிற்றம்பலம் போன்ற படங்கள் வசூலை வாரி குவித்தன. வெற்றி கதாநாயகன் அவதாரம் ஒரு புறம் இருக்க, மறுபுறம் poet Dhanush, singer Dhanush, producer Dhanush என்று பல அவதாரங்களை கையில் எடுத்தார் தனுஷ். இப்படி இவரின் திரையுலக அவதாரங்கள் பல இருக்க, இன்று புதிதாக இயக்குனர் என்ற அவதாரத்தையும் கையில் எடுத்துள்ளார் தனுஷ். தனுஷின் ஐம்பதாவது படத்தை அவரே இயக்கி நடித்துள்ளார். இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் அவர் பேசிய சில கருத்துக்கள் சர்ச்சைக்கு உள்ளாகியுள்ளது.
செல்வா சார்,
அதிலும் முக்கியமாக தனது சொந்த அண்ணனை ஏன் அண்ணன் என்று அழைக்காமல் டைரக்டர் சார் என்று அழைத்தார் என்ற சர்ச்சையை பலரும் முன்வைத்தனர்.
செல்வா சார், உங்களை சார்னு சொன்ன கொஞ்சம் பேர் கோபிச்சுக்கிறாங்க, உங்களை சார்னு கூப்பிடலன்னு கொஞ்சம் பேர் கோபிச்சுக்கிறாங்க. எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியல. உங்களுக்கு thanks சொல்லணும்னா நான் எங்க ஆரம்பிக்கிறது, எங்க போய் முடிக்கிறதுன்னே எனக்கு தெரியல.
இந்த சர்ச்சை கேள்விக்கு ஜாக்ஸ்பேரோ டைம்ஸ் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. ஒருவர் தனக்கு அண்ணனாக மட்டும் இருந்தால் அவரை அண்ணன் என்று கூப்பிடுவது இயல்பு.
என்னுடைய ஆசான், என்னுடைய குரு, நடிப்புக்கு மட்டும் இல்லை, நீங்க தான் எனக்கு கிரிக்கெட் ஆட சொல்லி கொடுத்தீங்க, நீங்க தான் எனக்கு படிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்தீங்க, நீங்க தான் இந்த உலகத்தை சொல்லி கொடுத்தீங்க, நீங்க தான் எனக்கு போராட சொல்லி கொடுத்தீங்க.
ஆனால் ஒருவர் தன்னை உருவாக்கி இன்று இவ்வளவு உயரத்தில் நிற்க வைத்திருக்கிறார் என்றால் அவரை எப்படி அண்ணன் என்ற வார்த்தைக்குள் அடக்க முடியும்? ஒரு கலை தன்னை உருவாக்கியவரை ஆசான் என்றே அழைக்கும்.
You made me street fit.
அதுபோல தன்னை உருவாக்கியவரை Director sir என்று அழைத்து டைரக்டர் செல்வராகவனுக்கு பெருமை தேடி தந்தார் தனுஷ்.
Boy, did I need that. Thank you sir, thank you so much.
இப்படி பல வெற்றிகளையும் விமர்சனங்களையும் கடந்து இன்று இயக்குனர் என்ற அவதாரத்தில் தனது ஐம்பதாவது படமான ராயனை இயக்கியுள்ள தனுஷ் அவர்கள் தமிழ் திரைப்பட உலகின் நடிப்பு அசுரனாகவும் திரை வாழ்க்கையில் ராஜ நடைபோடும் ராயனாகவும் வெற்றி பெற ஜாக்ஸ்பேரோ டைம்ஸ் வாழ்த்து தெரிவிக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் subscribe பண்ணுங்கள்.